அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்தது நண்பர் சாரநாதன் ஜி. அதாவது இந்த மொய் கொடுக்கறதெல்லாம் வந்து அப்படி எழுதி வைப்போம் இல்லையா லிஸ்ட்டு. அதாவதுங்க இது நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா எவ்வளோ வந்தது என்ன அப்படின்னு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் எழுதி வைக்கிறோம். ஆனால் நாளடைவில் இது மாறிவிட்டது நண்பரே. பல இடங்கள்ல இதுதான் பழக்கம். அந்த நோட்டு ஒன்று எடுத்து வச்சுட்டு அவங்க எவ்வளோ செஞ்சாங்க, நாமும் அதுக்கு மேலே செய்யணும் அப்படின்றத வந்து அது மனுஷ பயலோட புத்தி. அது நான் அதை வந்து ஆரம்பத்துலேருந்து வந்ததுன்னு சொல்ல, நடுவில் இந்த மாதிரி மாறிவிட்டது. இது சரியா தப்பா அப்படின்னா கஷ்டப்படுற நிலைமையில இருக்கவங்களுக்கு தான் அது தெரியும். நாம் வந்து பணக்காரராக இருக்க ஒருத்தர் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போயிட்டார் அப்படின்னா நம்ம அவங்க கல்யாணத்துக்கு போகும்போது அதை விட கொஞ்சம் அதிகமாக செய்யணும் அப்படின்னு தான் நமக்கு தோணும். அவங்க அவ்வளோ செஞ்சுக்கிறாங்களே அப்படின்னு இது ஒரு டெம்ப்ளேட்டாகவே ஆக்கிட்டாங்க. இது நிறைய இடங்களில் இப்படித்தான் நடக்கின்றது நண்பரே. அதனால தான் நான் இதை சொல்லியிருந்தேன். அடுத்தது நண்பர் அகல்யா ராஜகோபால் அவர்கள், சார் அர்ஜுனன் வந்து பவர்ஃபுல் சார், அதனால he can afford, அதாவது அந்த நான் ஒரு உதவி செஞ்சேன் அப்படின்னு சொன்னால் அவங்க கிட்டேருந்து பதிலுக்கு எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு. கரெக்ட். அர்ஜுனன் வந்து ஒரு பவர்ஃபுல் பொசிஷனில் இருந்தான். அவன் வந்து ஒரு அரசனாக ஒரு ராஜ்யத்தோடு இருந்தான். அதனால வந்து பாருப்பா இது என்னுடைய விரதம், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன், உன்கிட்டேருந்து பதிலுக்கு எதுவும் வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். எல்லாராலையும் அது சொல்ல முடியாது. ஆனால் இங்க ஒரு விஷயம் முக்கியமாக கவனிக்கணும். உதவி அப்படின்றது வந்து ஐயா நான் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய போறேன் அப்படின்னு யாரும் சொல்லிட்டு செய்யறது கிடையாது. ஒரு அவசரமான நேரத்துல அவங்களா வந்து செய்யறது தான் உதவி. இல்லை நாம கேட்டு செய்வது அதையும் நம்ம உதவி அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா? ஸோ இதுல மெயின் பாயிண்டே என்னன்னா, உதவி செய்யறோம் அப்படின்னு சொன்னா அவங்க பதிலுக்கு ஏதாவது செய்வாங்களா, இல்லை என்னைக்காவது உதவி செய்யக்கூடிய நிலைமையில அவன் இருக்கானா அப்படின்றதெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்மால முடியுமா, அந்த உதவிக்கு அவர் தகுதியானவரா, அத்தோட முடிஞ்சு போச்சு. செஞ்சுட்டு அதை மறந்து போயிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நான் இன்னைக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கேனே, இவர் வந்து இப்போ எனக்கு அது பண்ணுவாரா அப்படின்ற கணக்கெல்லாம் கூடாது. பண்ணா ரைட் ஏற்றுக்கலாம். ஏன்னா நாம வந்து அர்ஜுனன் மாதிரி இல்லை இல்லையா, சாதாரண ஆம் ஆத்மியாக தானே இருக்கும். அதனால அவர் செஞ்சாருன்னா பதிலுக்கு ரொம்ப சந்தோஷம். ரைட்டுப்பா, பாரு நாம அன்னைக்கு ஒரு ஹெல்ப் பண்ணோம், பதிலுக்கு அவர் பண்ணிக்கிறாரு, சந்தோஷப்பட்டு போகலாம், பாராட்டிட்டு போகலாம். ஆனால் அதுக்காக வந்து நாம நானும் விரதம் அப்படின்னு அந்த விரதத்தெல்லாம் நம்மால ஏற்றுக்க முடியாது. இதை நான் ஒத்துக்கிறேன். அடுத்த நண்பர் ரிலாக்ஸ் ப்ளீஸ். ஆஹா, கேட்டாரே ஒரு கேள்வி, சார் நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ உனக்கு வேலை கொடுக்குறேன் அப்படின்னு அதுக்கு பதிலாக காசு வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் அதை திருப்பி கொடுத்தா இது உதவின்னு ஆகுமா அப்படின்னாரு. ஐயோ, நான் இந்த விளையாட்டுக்கே வரலங்க. அதாவது நான் வந்து காசு வாங்கிக்கின்னு ஏதாவது செய்கிறேன் அப்படின்னா அதுக்கு பேர் உதவி இல்லைங்க, ஒரு கூலி வேலை அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? அது கைக்கூலியான்னு கேட்காதீங்க, நான் வெறும் கூலின்னு தான் சொல்லிக்கிறேன், நீங்களா ஏதாவது கற்பனை பண்ணிக்காதீங்க. அடுத்த நண்பர் இன்லுக், அவர் என்ன கேட்டுக்கிறாரு, இந்த மீள் பார்வை அப்படின்றது டக டக டகடன்னு போயிடுச்சு. மகாபாரதத்தை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு இது வந்து புரியும், அது தெரியாதவங்களுக்கு ஸ்கெட்சி டீட்டெயில்ஸோடு இருக்கு. ஸோ முழு விவரங்களோட சொன்னாதானே அந்த இன்ட்ரிகேட் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வந்து தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இல்லைங்க, அப்போ மறுபடியும் வந்து ஒன்றாவது பதிவிலிருந்து அப்படியே நம்ம வந்து இந்த மறு ஒளிபரப்பு மாதிரி போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜஸ்ட்டு இதுவரை அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லியிருக்கோமே தவிர டீட்டெயிலாக எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் இன்னொரு 96 பதிவுகள் போட்டாதான். அதனால தான், ஏன்னா நாம் ஒரு நாளைக்கு வந்து 10 நிமிஷம் 15 நிமிஷம் அவ்வளோதான் போடுறோம். இது வந்து அந்த முழுமையாக முடிஞ்ச அளவுக்கு அந்த விவரங்களை கொடுக்க வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான். ஸோ எல்லாவற்றையும் மீள் பார்வையில் முழுசா அப்படின்னா அது சாத்தியம் இல்லாதது மட்டுமல்ல, நண்பர்களும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த நண்பர் லோகு வெங்கட், இது மகாபாரதமா மக்கள் பாரதமா இல்லை அரசியல் பகுப்பாய்வா இல்லை வந்து இவருக்கு ஆலோசனையா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க வந்து நமது ஆசையும் கூட. ஏன்னா மகாபாரதத்தில் இல்லாதது வேறு எங்கேயும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு நண்பர் கூட குறிப்பிட்டிருந்தார், ஒருவேளை வந்து நாம் இதெல்லாம் படிச்சிருந்தா உருப்பட்டுருவோமே, அதனால தான் வந்து நம்மளை மகாபாரதம் படிக்காத வீட்டில் வச்சிருந்தா சண்டை வரும் அப்படின்னு சொன்னாங்களோ அப்படின்னு. கரெக்ட், நம்ம அடிக்கடி சொல்றது இதுதான், ஏதோ ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் தான் வந்து நமது கலாச்சாரம் பாரம்பரியம் இதுலேருந்து நம்மளை ஏலியனேட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அதெல்லாம் படிக்காது, அதெல்லாம் வீட்டில் வச்சுக்காத அப்படின்னு நம்மளை அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருந்தாங்க. நாமளும் ஆட்டு மந்தைங்க மாதிரி அதை கேட்டு இருந்திருக்கோம். ஆனால் பாருங்க, இப்போ வந்து மேல்நாடுகள்லாம் வந்து கீதையில ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, மகாபாரதத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க இதெல்லாம் கற்றுக்கின்னு மேலே வராங்க, நம்மளை வந்து தொடாத அப்படின்னு இருக்காங்க. இதில் மகாபாரதத்திலேருந்து நம்ம எத்தனையோ விஷயங்களை கற்றுக்கலாம். புதுசு புதுசாக ஒவ்வொரு தடவை ஒரே பகுதியை படிக்கும்போது நமக்கு புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் தோன்றும் வாழ்க்கைக்கு. அது வந்து ஃபேமிலி லைஃபாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை அரசியலாக இருக்கட்டும், பொது வாழ்க்கையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா மகாபாரதம். அதுக்கு வந்து ஜெயம் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு, வெற்றி. அதனால தான் அதை வந்து எல்லாரும் படிக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இதை ஆரம்பிச்சது. அடுத்த நண்பர் ராஜலட்சுமி கார்த்திகேயன், சாம பேத தான தண்டமா இல்லை சாம தான பேத தண்டமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை, இது பெர்முடேஷன் காம்பினேஷன்ல எப்படி ஒன்றா நம்ம பண்ணலாம்.
நான் சொன்னதுதான் சரி அப்படின்னு நான் ஆர்கியூ பண்ணலை. ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரே ஆள்கிட்டயே வந்து இந்த 4 விஷயத்தையும் தொடர்ச்சியா நம்ம வந்து ட்ரை பண்ண முடியாது. முதல்ல சமாதானமா போறது, அதுக்கப்புறமா வந்து அந்த பேதம் அப்படின்னு வித்தியாசப்படுத்துவது, அதுக்கப்புறம் வந்து தானம் கொடுக்க பார்ப்பது, அதுக்கப்புறமா தண்டம் எடுத்து அடிப்பது அப்படின்னு ஒரே ஆள்கிட்ட இது நாலுத்தையும் ட்ரை பண்ண முடியுமா? யார் யாருக்கு எது பொருந்துமோ அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். அதை வந்து நம்ம சரியா அனலைஸ் பண்ணணும், இவருக்கு எது சூட் ஆகும் அப்படின்னு. அதனால இது சமாதானம் அப்படின்றது ஆரம்பம், அதுல வந்து ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன், பேதம் இல்லை. ஸோ சாமத்துக்கு அப்புறம் பேதமா இல்லை வந்து தானமா அப்படின்றது தான் குழப்பம். இருந்துட்டு போட்டோமே என்ன இப்போ, அந்த பேதம் இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது நண்பர் லலிதாஜி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு வந்து புதுசாக பல விஷயங்கள் தெரிஞ்சுட்டேன் அப்படின்னு. கரெக்ட் நண்பரே, மகாபாரதத்திலேருந்து தினந்தோறும் நம்ம ஏராளமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். அது எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு இதிகாசம் அது. எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் அதை படிக்கலாம். எங்கேருந்து ஒன்றா படிக்கலாம் மகாபாரதத்தை. எங்கே படித்தாலும் அதில் ஏதாவது ஒரு படிப்பினை, வாழ்க்கையை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான நமக்கு ஒரு அறிவுரை நிச்சயமாக அதில் இருக்கும். அடுத்த நண்பர் சுப்பிரமணியன் ராமநாதன் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மீள் பார்வை அப்படின்றது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கு, இதை சஜஸ்ட் பண்ண நண்பருக்கு நன்றி அப்படின்னு இருக்காரு. கரெக்ட். இது வந்து சபா பருவம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி ஆதி பருவத்தில் நடந்ததை ஒரு மீள் பார்வை பார்க்கலாம் அப்படின்ற யோசனையை சொன்னது இன்றைக்கு சங்கத்திலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறிய நண்பர் KMV அவர்கள் தான். அதனால தான் நான் சொன்னேன், KMV அவர்கள் அவர் என்னதான் கேள்வி கேட்டாலும் இந்த மாதிரியான அற்புதமான ஆலோசனைகள் கணிகர் மாதிரின்னு வச்சுக்கலாமா? கரெக்ட், கேல ஆரம்பிக்குது இல்லை. அதனால அவர் வந்து மறுபடியும் கமெண்ட்டுகளோட களத்தில் குதிக்கணும் அப்படின்னு உங்க சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன் நண்பரே. அடுத்தது நண்பர் Agalya Rajagopal, a spark is a spark is a spark. சின்ன விஷயங்கள் கூட சில நேரங்களில் வந்து குடும்பத்தில் மிகப்பெரிய சண்டையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்ட். பாரதியார் அதானே சொன்னாரு, அக்னி குஞ்சொன்று கண்டேன் ஆங்கோர் காட்டிடை பொந்து நீர் வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தடல் வீரத்தில் மூப்பென்றும் குஞ்சென்றும் உண்டோ, தத்தரிகிட தத்தரிகிட தத்துவம் அப்படின்னு. அக்னி குஞ்சு சின்ன பொறிதான், ஏன்னாப்பா நம்ம தூண்டு தானே இருக்குதே அப்படின்றதுக்காக காட்டுல போயிட்டு பொந்துல வச்சா அது காட்டையே எரிச்சிடும் இல்லையா? அதனால அந்த தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ, இதுதான் பாரதியார் சொன்னது. ஆனா அந்த ஸ்பார்க்கை வந்து குடும்ப சண்டையில எப்படி அந்த கம்பாரிசன் சரியில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நெருப்பு வந்து அழித்தாலும் அதை வந்து நம்ம ஆக்க சக்தியாகவே நினைக்கின்றோம். நாம தப்பு பண்ணா மட்டும்தான் அது வந்து அழிவை தருகின்றது. மற்றபடி அக்னி அப்படின்றது தான் வந்து எல்லாவித வளர்ச்சிக்குமானதா நாம கருதுகின்றோம். சூரியன் அது அக்னி பிழம்பு, அது இல்லைன்னா நாமெல்லாம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. சூரியன் மட்டும் இல்லைன்னா இந்த பூமியில ஜீவராசிகளே கிடையாது. அதனால தான் சூரிய தேவனை நாம் வணங்குகின்றோம்.
குடும்பத்தில் சண்டை வருது அப்படின்னும் போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, காரணங்களை சொல்லுங்க அப்படின்னு. எந்த ஒரு சண்டையாக இருந்தாலும் பேசி தீர்க்கலாம். ஆனால் பேசுவதற்கு யாரும் தயாராக இல்லை. அதை விட முக்கியம், ஆமாம் இவன் என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்றது ஒன்று. அடுத்தது, அவன் பேசாட்டி போனால் போ, இல்லை வந்து நீ வந்து சண்டை போட்டுன்னு போனால் போ, ஒன்னால எனக்கு ஒன்றும் ஆக வேண்டியது கிடையாது. இந்த மாதிரி மனநிலை இன்னைக்கு எல்லாருக்கும் வந்துருச்சுங்க. இதுதான் பிரச்சனையே. அது கணவன் மனைவி இன்றைக்கு இருக்கின்ற இளைய தலைமுறையில் அப்படிதான் பார்க்குறாங்க. என்ன நீ இல்லாமல் என்னால இருக்க முடியாதா, போறதுன்னா போ, இப்படி ஆகி போச்சு. காரணம் என்ன, அந்த கம்பெனியில் வந்து ஏதாவது பிரச்சனைனா உடனே பேப்பர் போட்டு வந்துடுறோம் அப்படின்னால அந்த மாதிரி அந்த கேரியர் வேற லைஃப் வேற அப்படின்றதுல எல்லாமே ஒன்று தான். இங்கே பேப்பர் போட்டு வேற இடத்துல ரெஸ்யூமே போடு அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அதுதான் இன்னைக்கு எல்லா பிரச்சனைக்கும் காரணம். முக்கியமாக அந்த குடும்ப நல கோர்ட்டுகள் அங்கெல்லாம் கூட்டம் அப்படியே தள்ளுது அப்படின்னா வேற என்ன, இது இல்லைன்னா இன்னொன்று அப்படின்ற மாதிரி போயிட்டோம். நம்ம வேலை மாதிரியே வந்து ஸ்பௌஸையும் நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். அது அந்த விட்டு கொடுத்து போவது எதுவாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் இதுதான், இந்த மூஞ்சி தான் அப்படின்னா கடைசி வரைக்கும் இதுதான் மூஞ்சி, அதை மாற்ற முடியாது அப்படின்னு இருந்த வரைக்கும் நம்ம ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருந்தோம். ஆனால் இன்னைக்கு ஏதாவது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுறாங்க, அதை மூக்கை நீளமாக்கணுமா, சுருக்கணுமா, காதை சுருக்கணுமா, கலரு பெயிண்ட் அடிக்கணுமா, இதெல்லாத்துக்கும் வசதி இருந்திருக்கு அப்படின்னும் போது நம்ம எதை ஒன்றா மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறோம்ல. அப்போ நம்ம உடலையே மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது, நம்முடன் பிறந்தது இந்த உடம்பு, அதையே நம்ம மாற்றலாம் அப்படின்னு நினைக்கும் போது மற்றதெல்லாம் துச்சம்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கே போய் முடியும்னு தெரியல. கடைசியாக அந்த மூளையை தான் மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். கடைசியாக நண்பர் Salem Josiyar, அவர் அடிக்கடி கமெண்ட் போடுவார், கதை நேரம் கதை நேரம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு, எல்லாரும் ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. விரைவிலேயே ஏதாவது ஒரு ரூபத்தில் அதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. அண்டு நண்பர் அடிக்கடி சொல்வார், சேலம் வந்தால் வாங்க அப்படின்னு. ஆனால் சேலத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. நண்பர்கள் உங்களுக்கு வந்து அவர்கிட்ட கேட்பதற்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அது எது சம்பந்தமாகன்னா ஜோசியர்கிட்ட ஜோசியம் சம்பந்தமாக தான் கேட்க முடியும், வேற என்ன கேட்க முடியும்? அவருடைய மொபைல் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அவர் நம்பரை எடுத்து, இல்லை நீங்கள் சேலம் போகிறதா இருந்தீங்கன்னா அவரை பார்க்கணும் இருந்தால் அப்போ நேராக கூட போய் பார்க்கலாம். அது நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவையானவர்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.